ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டுக்கு வந்து நம்ம பிக் பாஸ் சம்மந்தமான ஒரு டாபிக் வந்து பேச போகிறோம். சீசன் 9, அதாவது அல்டிமேட் 2 வரும் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய உருட்டல்கள் போய் அதுக்கப்புறமேட்டுக்கு அது அடுத்த மாதம் வரும், இந்த மாதம் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் போணுச்சு. பட் இப்போக்கி வர மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது. அது வந்து நல்லாவே தெரியுது. ஏன்னா இந்த வாட்டி அந்த மாதிரியான டாக் வரத்துக்கு ரொம்ப காரணம் மலையாளம் கொஞ்சம் தள்ளி போனதுக்கு தான். மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவிலேயே ரொம்ப புத்திசாலிகள் இருக்கிற இடம் மலையாளம் தான். நீங்கள் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகம் விலை போகாத ஒரு ஸ்டேட்னா அங்கே தான். ஏன்னா அங்கே ரொம்ப புத்திசாலிங்க இருக்கான், படித்தவன் இருக்கான், ரொம்ப தெளிவாக யோசிச்சுவான். நம்மள மாதிரி எமோஷ்னலாக அவன் போய் மாட்டிக்க மாட்டாங்க. அதனால ஒரு சீசனே வந்து அவங்க நிறுத்தி வச்சுட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற சீசன்லாம் சவுத்தில் பொறுத்த வரைக்கும் 8 9 தொடங்க போகுதுன்னா அங்கே 8 தான் இப்போ தொடங்க போகுது. நம்ம 9 தொடங்க போகிறோம். ஏன்னா ஒரு சீசனை வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க, பெரிய ரெஸ்பான்ஸ் அங்கே கிடையாது. ஸோ மலையாள சீசன் தள்ளி போனதுனால தான் இந்த வாட்டி வந்து அல்டிமேட் 2 வருது அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைகள் இருந்து இப்பயும் சிலர் அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் சேனல் தரப்புலேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் அது சார்ந்து கொடுக்கல அப்படிங்கிறது தெளிவு. சரி, அப்படி இருக்கும்போது இப்போ தான் வந்து ஜியோ வந்து எல்லாத்தையுமே டோக்கர் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்களே. ஹிந்தியில் வந்து ரொம்ப மாசாக பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கவங்க தமிழுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா மொத்தத்தையும் அவங்க எடுக்கிறது தான். தமிழுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னா அதுவும் அம்பானி குரூப்லாம் உள்ளே வந்துச்சுன்னா அதோடைய சம்பளம் அதோடைய எல்லாமே வேறு லெவல் பெருசாக கொண்டு போவாங்க. இது எங்கே கலர்ஸில் வரப்போதா, விஜய் டிவியில் வரப்போதா அப்படின்னும் பொழுது இப்போக்கி வந்து விஜய் டிவியில் ஓடலை, இதில் தான் போயிட்டுருக்கு. கலர்ஸில் தான் வந்து இந்த பழைய ரைட்ஸ் போயிட்டுருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். பழைய சீசன் 8 எபிசோடு வந்து அதில் போயிட்டுருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க கலர்ஸில். ஸோ இதை எதில் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் நிறைய இருக்குது. சீசன் 9 பொறுத்த வரைக்கும் விஜய் டிவியில் வருமா அதில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விஜய் டிவியில் தான் அதை கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா நீ எவ்வளோ வேணால் அம்பானி செலவு பண்ணலாம், ஆனால் செலவு பண்ணதை சம்பாதிக்கணும் இல்லையா? அதுக்கு வியாபார யுக்தின்னு ஒன்று இருக்குது. கலர்ஸ் இங்கே பல மக்களுக்கு வந்து அது அறிமுகம் இல்லாத ஒரு தொலைக்காட்சி. இப்போ டக்குன்னு பிக் பாஸை கொண்டு போய் அதில் நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் போய் பார்க்க மாட்டாங்க. சிலர் அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நாங்கள் பார்க்க மாட்டோம்னு போயிடுவாங்க. நீங்கள் இந்த வாட்டியே டிஆர்பி பாருங்கள், Vijay Sethupathi வந்துடுவார், யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க அப்படி இப்படின்னு நினச்சாங்க. கமல் சாருடைய ஃபாலோவர்ஸ் முக்கால்வாசி பேர் இந்த வாட்டி பார்க்கல அப்படிங்கிறது தான். அப்போ இந்த பிக் பாஸ் தமிழில் சக்ஸஸுக்கு கமல் சாருடைய வெற்றி ரொம்ப பெரும் பங்கு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துடணும். ஏன்னா அந்த கமல் சார் இல்லைன்னா பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தமிழ்நாட்டில் எடுபட்டிருக்கார். அந்த சீசன் 1 2 3 அப்படின்னு சொல்லி அவர் செட் பண்ணார். சும்மா சொல்லக்கூடாது, கமல் சாருடைய உழைப்புங்கிறது ரொம்ப அபரிவிதமானது. சீசன் 2ல் ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் தான். பாக்கி பண்ண 20 பேரும் வேஸ்ட்டு தான், எல்லாம் மண்ணு முட்டா வந்து உட்காந்துருந்தானுங்க சீசன் 2ல். இப்போ அந்த ஐஸ்வர்யா தத்தாவை வச்சு சேனல் முயற்சி பண்ணும்போது அதுக்கு முட்டு கொடுத்து கமல் சார் தூக்கிட்டு கொண்டு போய் நிறுத்தின இடம்லாம் வேறு லெவல். இந்த பக்கம் சீசன் 1 அந்த காயத்ரியா, அந்த பொண்ணு பேசாத பேச்சா காயத்ரி ரகுராமா அந்த அளவுக்கு வார்த்தைகளை பேசி வெளியில் பெரிய சேனலில் அதை அப்படியே போட்டு விட்டு சேரி பிஹேவியர் அப்படி இப்படின்லாம் நிறைய பேசும் பொழுது அதை வந்து கமல் சார் நின்று ஃபேஸ் பண்ணார். சும்மா சொல்லக்கூடாது. இப்படி சீசன் 3யாக இருக்கட்டும், சீசன் 4ஆக இருக்கட்டும், இப்படி அழகாக கொண்டு வந்து சீசன் 4 ஆறி இருந்த சீசனில் எலெக்ஷனில் நின்றுனாலேயே கொஞ்சம் அடக்கி வாசித்து அமைதியாக அதை கொண்டு போன விதமாக இருக்கட்டும், இப்படி பலதரப்பட்டம். ஏன் ஒரு தடவை எலெக்ஷன் கேம்பிங் அதில் இருக்கும் பொழுது ஆரி ஆரின்னு கத்திருப்பாங்க. அதை கமல் சார் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் வேறு நடிகரை தான் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கும்போது அங்கே கத்திக்கிட்டு இருந்தாங்க சீசன் 4ல். என்ன சீசன் 7 கொஞ்சம் கோட்டை விட்டார், அது என்ன கணக்குனே தெரியல, மாயாவுக்காகவா அப்படின்னு சொல்லி. சரி, அது ஒரு பக்கம் போகட்டும், அதை பற்றி பேச வேண்டாம். அந்த சீசன் தவிர 7 தவிர அது கூட கமல் சார் போனதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லுறாங்க. ஏன்னா கமல் சாராக விலகிட்டார் அப்படி இப்படின்லாம். உண்மை என்னன்னா சேனல் வந்து கமல் சாரை கூப்பிடலை. ஏன்னா அந்த பிரதீப்புடைய அந்த விஷயத்தில் கமல் சார் ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருந்துட்டார், தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி அவங்களா ஒதுக்குன மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வெளியில் நம்ம விசாரிக்கும் போது கமல் சார் மருதநாயகம் படத்தை ஏஐயில் கொண்டு வரதுக்கான அந்த விஷயங்களை ரொம்ப அதுக்காக மெனக்கட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனாலையும், ப்ளஸ் அடுத்து ராஜ்யசபா உறுப்பினராக வேறு ஆக போகிறார் எம்பியா. ஸோ இந்த காரணங்களை அடிப்படையாக வைத்து அவர் வந்து அதனால் விலகினார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா சீசன் 9 தொடங்க போது சீசன் 9க்கு யார் வரப்போகிறா அப்படின்னும் போது Vijay Sethupathi வருவாரா, கமல் சார் வருவாரா அப்படின்னும் போது கண்டிப்பாக ஜியோ மாதிரியான பெரிய பெரிய ஆட்கள் Vijay Sethupathi மாதிரியான ஆட்களை வந்து கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அம்பானி அவங்கள குரூப்பை பொறுத்த வரைக்கும் போட்ட லாபத்தை விட 10 மடங்கு அதிகமாக எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அதுதான் அவங்களுடைய இது. போட்டதை விட 2 மடங்கு 3 மடங்கு லாபம் கிடைக்கும்னா அவங்க அதெல்லாம் உள்ளே வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. Vijay Sethupathi மாதிரியான ஒரு ஆட்களை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக மேனேஜ் பண்ணுவார், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கமல் சாருக்கான டேலண்ட் வந்து அவர்கிட்ட கிடையாது. இந்த சீசனை வந்து கடைசி ஒரு 30 நாள் தான் சூப்பராக கொண்டு போனார். பாக்கி 70 நாள் அவரே ஏதோ பண்ணி சொதப்பி விட்டு அடி வாங்க விட்டு அப்படியே வேஸ்ட்டாக கொண்டு போயிட்டார். கடைசியில் ராணாவிட்ட போய் இவர் பர்சனல் ஈகோவில் சண்டை போட்டது மட்டும்தான் மிச்சம். அதனால் ஜியோ மாதிரியான நிறுவனங்கள் Vijay Sethupathi மாதிரியான ஆட்களை வந்து ஃபஸ்ட்டு வேணான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ கமல் சாரை தான் வந்து அதிகமாக சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் இருந்தால் தான் இது வியாபாரம் பெரிய அளவில் போகும் அப்படிங்கிறது தான். கமல் சாருக்கான சம்பளம், அதை தாண்டி கண்டஸ்டன்ட்லாம் கொண்டு வந்தாங்கன்னா பெரிய பெரிய ஆட்களாக கொண்டு வந்து இறக்கி யாரால சர்ச்சைகள் உருவாகுமோ அவங்கள கொண்டு வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கமல் சாரை தான் வந்து அவங்க முக்கியமாக சூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அப்போ கமல் சார் வந்தார் அப்படின்னா சீசன் 9 வந்து தாறுமாறாக இருக்கும். ஏன்னா கமல் சார் வரும்போது அந்த கண்டஸ்டன்ட் செலெக்ஷன்லாம் வேறு லெவலில் இருக்கும். சும்மா ஏனோ தானோலாம் செலக்ட் பண்ண, இப்போ Vijay Sethupathi வந்து இந்த வாட்டி கொண்டு வந்ததெல்லாம் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டாக கொண்டு வந்து நம்மளை ஏமாற்றிட்டாங்க. அவனும் சேஃபாக விளாண்டுட்டு போயிட்டாங்க. இப்பயும் ஒன்றும் பெரிய கண்டென்ட்லாம் யாருக்கும் போகிறதில்ல. எல்லாமே வந்து வியூஸ்லாம் ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 3 சீசனாக ரிவ்யூ பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். 3 சீசனில் இதில் ரொம்ப இதானது 5 சொல்லலாம். 1வது சீசன்லேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த 2வது சீசன், அதுக்கப்புறம் 5வது சீசன், இந்த 8வது சீசன், இந்த 3மே வேஸ்ட்டான சீசன் சொல்லலாம். அதில் இந்த 8ஐ பொறுத்த வரைக்கும் ரொம்ப மட்டமானது அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக ஜியோ போன்றவங்க வந்து கமல் சாரை தான் கூப்பிடுவாங்க. அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. பட் கமல் சார் நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவர் திரும்ப வந்தார் அப்படின்னா ரசிகர்கள் ஏது, ஏன்னா போன சீசன் முடியும் போது கமல் சார் வேணான்னு சொன்னவங்க தான் 7வது சீசன் முடியும் போது, 8வது சீசன் முடியும் போது இல்லையோ கமல் சாரை கூட்டுவாங்கயா, இவர் Vijay Sethupathi தான் வேணாம் அப்படின்னு. Vijay Sethupathi யை தப்பாக சொல்லலை, அவருக்கான அறிவில் அவர் அதை தான் பண்ண முடியும். கமல் சாருக்கான உள்ள அந்த அறிவு அது வேற. அப்போ வேறு யாரையாவது அவங்க சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா Vijay Sethupathi யை விட்டுட்டு அடுத்து வேறு யார் இருக்கா பெரிய ஆட்கள், அதை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு பெரிய பெரிய ஆட்களை வந்து இப்போ சூர்யா இந்த மாதிரியெல்லாம் அவர்லாம் விஜய் டிவியில் ஒரு ரியாலிட்டி ஷோ பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்டவங்கள அவங்க சூஸ் பண்ணுவாங்க. அதை இன்னும் அழகாக கொண்டு போகிறதுக்கு, இன்னும் பெரிய அளவு வியாபாரம் ஆக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதை தான் செய்வாங்க. அதையும் மீறி Vijay Sethupathi வந்தால் கண்டிப்பாக நல்லா பண்ணுவார் தான். ஏன்னா Vijay Sethupathi யும் வந்து இதுக்கு செட் ஆக மாட்டான்னு சொல்லலை. பட் ராணுவ மாதிரி ஆட்கள்கிட்ட ஈகோ பார்த்து சண்டை போடுற Vijay Sethupathi அதை வச்சு என்ன பண்ண முடியும்? இந்த சீசனை சுவாரஸ்யமாக கொண்டு போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் அவர் பண்ணணும். அதுக்கு ஓரளவுக்கு அவர் நாலேஜ் இந்த ஃபஸ்ட்டு சீசனில் கிடைச்சிருக்கும், வந்தாலும் பெஸ்ட்டாக பண்ணுவார். பட் ஜியோ மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் வரும்போது அவங்களுடைய கணக்குகள் இப்படி தான் இருக்கும். அதை தான் நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். அதையும் தாண்டி இன்னும் நிறைய அப்டேட்கள் வரும், தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இடையில கொஞ்சம் அந்த பிக் பாஸ்லாம் அந்த பரபரப்பெல்லாம் முடியும்னு தான் கேப் போட்டு வச்சுருந்தேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோக்கள் வரும் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.